கண்டுபிடிக்கப்பட்டதாக புத்தகத்தில் கொடுத்திருக்கிறாங்க கைது விண்டது நூத்தி நாற்பத்தி பேர் மத்தவெல்லாம் யாரு திமுக கட்சிக்கார மத்தவெல்லாம் யாரு திமுக கட்சிக்கார தானே ஏன்னா கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டார் அவர் கொடுத்த புத்தகம் நான் திருப்பி கேட்டேன் முதலமைச்சர் அவர்களே நீங்க கொடுக்கப்பட்ட அந்த புள்ளி உரப்படி இன்றைக்கு காவல்துறை மானிய கோரிக்கையில இன்றைக்கு இருபதாவது பக்கத்தில் இரண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி பேர் பள்ளி கறியில கல்லூரி கறியில கஞ்சா வைத்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது நாற்பத்தி எட்டு பேர் தான் கைது பண்ணிக்கணும் மற்றவர்கள் எங்க பதில காணாம் சொல்லவே இல்லை இப்ப இந்த ரெண்டு வருஷமா அந்த இடம்பெறவே இல்ல போதை பொருள் குறிப்பே இடம்பெறல இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா சொல்லுங்க